திமுக தனது கூட்டணி கட்சிகளுடனும் அதிமுக பாஜக கூட்டணியில் தேர்தலை சந்திக்க தயாராகிவிட்டது. இவர் ஏசி அறைக்குள் இருந்து மக்களை சந்திப்பவர், மக்களை நேரடியாக சந்திக்க அச்சம் உள்ளது என பெரும்பாலான கட்சிகள் குற்றம் கூறி வந்த நிலையில் தனது சுற்றுப்பயண திட்டத்தில் இல்லாத கரூர் மாவட்டத்திற்கு ஆகஸ்ட் மாதம் விஜய் சென்றபோது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் திடீரென கரூர் மாவட்டத்தில் சுற்றுப்பயண நிகழ்ச்சியை மாற்றியது யார் என்ற பலத்த சந்தேகம் தற்போது உருவாகியுள்ளது. சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் மற்றும் வேறு சில கட்சிகளுடன் சேர்ந்து கூட்டணி வைக்கலாம். இந்த தேர்தல் முடிவுகளால் தமிழகத்திலும் காங்கிரஸ் மீதான மக்கள் நம்பிக்கையை முற்றிலும் தகர்த்திருக்கும். அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டசபை தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியுடன் சேர்ந்து போட்டியிடுவதற்கு பதிலாக அகில இந்திய கட்சியான காங்கிரஸ் கட்சியுடன் சேர்ந்து போட்டியிடலாம் என்பதற்காக பாஜக ஆட்சியில் நடைபெற்று வரும் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை எதிர்த்து போராட்டத்தையும் தவெக அறிவித்துவிட்ட நிலையில் பீகாரில் நடந்த சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு கிடைத்த பலத்த அடி காரணமாக அக்கட்சியுடன் கூட்டணி சேர்வது குறித்த முடிவை விஜய் மாற்றிக்கொள்ள வேண்டிய நிலை உருவாகியுள்ளது. போராட்டம் மற்றும் கூட்டணி குறித்து விஜய் எடுக்கும் முடிவுகளுக்கு பின்னணியில் இருப்பவர்கள் ஆளும் கட்சியின் ஸ்லீப்பர் செல்களாக இருப்பார்களோ என்ற சந்தேகம் கட்சியில் முக்கிய நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் ஏற்பட்டுள்ளது. திமுக மேலிடத்தின் முக்கிய பிரமுகருக்கு நெருக்கமான ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி விஜயை சந்தித்திருப்பதும் இந்த சந்தேகத்தை அதிகரித்துள்ளது. தமிழக சட்டசபை தேர்தல் வரும் 2026ஆம் ஆண்டு மே மாதம் நடைபெற உள்ள நிலையில் திமுக தனது கூட்டணி கட்சிகளுடனும் அதிமுக பாஜக கூட்டணியில் தேர்தலை சந்திக்க தயாராகிவிட்டது. ஆனால் தமிழக அரசியல் கட்சிகளுக்கே அதிர்ச்சியை கொடுக்கும் வகையில் 1.5 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கி 2 மாநில மாநாட்டையும் வெற்றிகரமாக நடத்தி முடித்தார் நடிகர் விஜய். இவர் ஏசி அறைக்குள் இருந்து மக்களை சந்திப்பவர், மக்களை நேரடியாக சந்திக்க அச்சம் உள்ளது என பெரும்பாலான கட்சிகள் குற்றம் கூறி வந்த நிலையில் கடந்த ஆகஸ்ட் மாதம் முதல் மக்களை நேரடியாக சந்திக்க மாவட்டம் தோறும் வார இறுதி நாட்களில் பொதுக்கூட்டம் நடத்தப்படும் என விஜய் அறிவித்து 3 மாவட்டங்களில் பல லட்சம் மக்கள் திரண்ட நிலையில் கூட்டத்தையும் நடத்தி முடித்தார். தனது சுற்றுப்பயண திட்டத்தில் இல்லாத கரூர் மாவட்டத்திற்கு ஆகஸ்ட் மாதம் விஜய் சென்றபோது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்த பிறகு விஜய் முற்றிலும் வீட்டுக்குள்ளேயே முடங்கும் நிலை உருவானது. விஜய் சுற்றுப்பயண திட்டத்தின் போது ஆகஸ்ட் 27ஆம் தேதி திருவள்ளூர், வடசென்னை மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் அறிவித்த நிலையில் திடீரென கரூர் மாவட்டத்தில் சுற்றுப்பயண நிகழ்ச்சியை மாற்றியது யார் என்ற பலத்த சந்தேகம் தற்போது உருவாகியுள்ளது. கரூர் சம்பவத்தை ஒட்டி விஜய் மற்றும் அவரது கட்சியை ஒட்டுமொத்தமாக முடக்கி போடவும் விஜயை கைது செய்யவும் ஆளும் கட்சி போட்ட திட்டம் எதிர்க்கட்சிகளான அதிமுக பாஜக கட்சி தலைவர்கள் ஆதரவால் தப்பியது.
இல்லையெனில் 65 ஆண்டு அனுபவம் கொண்ட திமுக கரூர் சம்பவத்தில் நடந்த உயிரிழப்பை பயன்படுத்தி தவெக கட்சியையும் அதன் தலைவரையும் சுருட்டி வீசிவிட்டு போயிருப்பார்கள் என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள். ஆனால் எதிர்பாராத நேரத்தில் அதிமுக பாஜக ஆதரவு கரம் நீட்டியதால் பெரும் சிக்கலில் இருந்து விஜய் தப்பித்தார் என்றே கூறலாம். இதன் பிறகு அதிமுகவுடன் விஜய் சட்டசபை தேர்தலில் போட்டியிடுவார் என்ற பலத்த எதிர்பார்ப்பு இக்கட்சி தலைவர்கள், தொண்டர்களிடையே எழுந்தது. இதற்கு ஏற்றாற் போன்று எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்ட சுற்றுப்பயணத்தில் தவெக தொண்டர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். ஆனால் இம்மாதம் Mahabalipuramத்தில் நடந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் விஜய்தான் முதல்வர் வேட்பாளர் என அறிவித்து கூட்டணி சூழ்நிலையை முற்றிலுமாக உடைத்து போட்டார் விஜய். இதன் பின்னணி குறித்து விசாரித்த போது அதிமுகவுடன் கூட்டணி சேர விஜய்க்கு விருப்பம் இருந்தாலும் அக்கட்சி பாஜக கட்சியுடன் தேர்தல் கூட்டணியில் இணைந்துள்ளது. இந்த கூட்டணியில் தானும் இணைந்தால் சிறுபான்மையினர் ஓட்டுகள் தனக்கு முற்றிலும் விழாது. எனவே தனக்கு கரூர் சம்பவத்தில் ஆதரவு கொடுத்த காங்கிரஸ் கட்சி தலைவர் ராகுல் காந்தி ஆலோசனைப்படி சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் மற்றும் வேறு சில கட்சிகளுடன் சேர்ந்து கூட்டணி வைக்கலாம். இந்த கூட்டணிக்கு தான் தான் முதல்வர் வேட்பாளர் என அறிவிப்பதில் காங்கிரஸ் கட்சிக்கு எந்த சிக்கலும் இருக்காது என திட்டமிட்டே அதிமுகவின் அழைப்பை புறக்கணித்தார் விஜய். எதிர்பாராத விதமாக பீகார் மாநிலத்தில் நடந்த சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் கட்சி அடைந்த படுதோல்வி தற்போது விஜய்க்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்திவிட்டது. இந்த தேர்தல் முடிவுகளால் தமிழகத்திலும் காங்கிரஸ் மீதான மக்கள் நம்பிக்கையை முற்றிலும் தகர்த்திருக்கும். இனிவரும் தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு மக்கள் ஆதரவு குறைந்துவிடும். எனவே அக்கட்சி திமுக கூட்டணியை விட்டு வெளியே வருவது சந்தேகம். மேலும் அக்கட்சியுடன் சேர்ந்து கூட்டணி வைப்பது தனக்கு சிக்கலை ஏற்படுத்தும் என விஜய் கருத தொடங்கிவிட்டாராம். மேலும் மத்திய பாஜக கொண்டு வந்துள்ள சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை எதிர்த்து வரும் 16ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் சென்னையில் போராட்டமும் அறிவித்துவிட்ட நிலையில் இனி அதிமுகவுடன் கூட்டணியில் சேர முடியாது. எனவே வரும் சட்டசபையில் தனித்து போட்டியிடும் நிலைக்கு தவெக தள்ளப்பட்டுவிட்டது. இது தனக்கு எந்த வகையில் சாதகமாக இருக்கும்? திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை பிரிப்பதன் மூலம் திமுக கூட்டணி மீண்டும் ஆட்சியை பிடிக்கத்தானே வழி ஏற்படுத்தியதாகிவிடும். அதிமுக கூட்டணியை மறுத்தது தற்போது சிக்கலாகிவிட்டதே என விஜய் கருத தொடங்கிவிட்டாராம். தனது கட்சியிலேயே சில முக்கிய நபர்கள் திமுகவின் ஸ்லீப்பர் செல்களாக மாறி தனது நடவடிக்கைகள் குறித்து ஆளும் கட்சிக்கு போட்டுக் கொடுப்பதாக விஜய் சந்தேகப்பட்டு வருகிறார். இந்த நிலையில்தான் திமுக மேலிடத்திற்கு நெருக்கமான அமைச்சரின் நெருங்கிய உறவினரும் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி ஒருவரை விஜய் சமீபத்தில் சந்தித்து தனது சுற்றுப்பயணத்தின் போது எடுக்க வேண்டிய முன்னேற்பாடுகள், பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து ஆலோசனை நடத்தியதாக பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளது.
இந்த அதிகாரி திமுக மேலிடத்திற்கு மிகவும் நெருக்கமானவர். முதல்வர் குடும்பத்தில் உள்ள முக்கிய நபரின் ஆலோசனையின்படியே இந்த அதிகாரி விஜயை சந்தித்ததாக கூறப்படுகிறது. இதனால் திமுக வலைக்குள் விஜய் சிக்கிக் கொண்டாரோ என்ற பலத்த சந்தேகமும் எழுந்துள்ளது. அதிமுக கூட்டணியை விட விஜயின் சுற்றுப்பயணத்தை கண்டு பயந்த திமுக விஜயை எப்படியாவது முடக்கி போடும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளது. இதற்காகவே விஜய்க்கு நெருக்கமான சிலரை வளைத்து போட்டு பல கோடிகளை வாரி வீசி விஜயின் நடவடிக்கைகள் குறித்து உடனுக்குடன் தெரிந்து பதிலடி கொடுப்பதாக தகவல் வெளியாகி உள்ளது. இதேபோல விஜய்க்கு ஆலோசனை என்ற பெயரில் தங்களுக்கு வேண்டப்பட்ட முக்கிய நபர்களை விஜயிடம் நெருங்க வைத்து அவரை செயல்பட விடாமல் தடுக்கும் நடவடிக்கைகளிலும் ஆளும் கட்சி குடும்ப உறுப்பினர் தீவிரமாக உள்ளாராம். இதையெல்லாம் மீறி வரும் சட்டசபை தேர்தலில் விஜய் தனித்து போட்டியிடுவாரா அல்லது கூட்டணி சேர்ந்து வெற்றி பெறுவாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். விஜய் எடுக்கும் முடிவை பொறுத்தே அவரது எதிர்காலம் அமையும் என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள்.